முற்றிலும் முடங்கி போய் இருக்கிறது திருச்சி. எல்லாரும் எதிர்பார்த்ததுதான். திருச்சிக்கு நடிகர் விஜய் வருகிறார் அப்படின்னு சொன்னோம்னா, அதுவும் அந்த மரக்கடை பகுதியில வந்து அவர் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்ட உடனே எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா நான் நேற்று, அவர் இன்னைக்கு காலில் இருக்கிறார், நான் நேற்று அங்கே மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய பொதுக்கூட்டத்துல அதே பகுதியில பேசிட்டு வர்றேன். அப்பவே சொன்னாங்க, அவர் விஜய் வரப்போ அந்த பகுதியை தாண்டி தான் நாங்க போறோம், நாங்க பொதுக்கூட்டம் பேசுற இடத்துக்கு. அப்ப வந்து சொன்னாங்க, ஒரு சின்ன ரவுண்டான மாதிரி இருக்கு, ஆனா நாளைக்கு இந்த இடத்துல தானே விஜய் வராருப்போ அந்த சாலை அவ்வளவு குறுகலான சாலை, இயல்பாவே அங்க அவ்வளவு போக்குவரத்து நெரிசல், ரொம்ப என்ன சொல்றது, திருச்சியினுடைய இதயம்னு சொல்லலாம், அப்படி இருக்குது அது. இதுல எப்படிங்க எப்படிங்க இங்க பயங்கர டிராபிக் ஆருமேன்னு சொன்னேன், நேத்து பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு இப்போ திருச்சி முற்றிலும் முடங்கி போயிருக்கிறது. வணிகர்கள், வியாபாரிகள், பெண்கள், முதியவர்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். ஆனா நம்ம இப்படி சொல்லக்கூடாது. நம்ம எப்படி சொல்லணும் தெரியுமா? உற்சாக வெள்ளத்தில் மிதக்கிறது திருச்சி. அப்படிதான். ஏன் அப்படித்தான் பேசணும், அப்பதான் நீங்க நடுநிலை. நான் இப்படி பேசக்கூடாது. இன்னொரு பக்கம் மக்கள் செத்து மாண்டு மடிஞ்சிட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசிடவே கூடாது. பெண்கள், வியாபாரிகள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள், அதை பத்தி கவலை இல்லை. ஒரு டிசிப்ளினை மீறாரு விஜய், அதை பத்தி பேசிடக்கூடாது. அரசு ஒரு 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 நிகழ்ச்சிக்கு இப்படித்தான் அனுமதி கொடுத்துருக்கு, எல்லா எல்லா கட்சிக்கும் அப்படித்தான் பண்றாங்க, எல்லாரும் அதை ஃபாலோ பண்றாங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் அது கிடையாது. அதை யாரும் பேசிடவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க, விமர்சிக்கவும் மாட்டான். என்ன நடக்குது இந்த நாட்டுல? நான் திருப்பி சொல்றேன், எனக்கு விஜய் மீது எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எந்த கட்சி கூட்டம் போட்டு இப்படி மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அது கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு மணி, இப்ப நான் பேசும்போது மணி ஒண்ணு நாற்பத்தஞ்சு. நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறேன், நான் வெளியில கிளம்பணும் வேற ஒரு வேலைக்கு. வெயிட் பண்ணி சரி விஜய் வந்துட்டாருன்னா அவர் பேசுறதுல இருந்து நம்ம எடுத்து பேசலாம், அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு அதுல இருந்து வீடியோ போடலாம், பேசலாம்னு வெயிட் பண்றேன். அவர் கொடுத்த டைம் என்ன தெரியுமா? பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் அவருக்கு டைம். இன்னைக்கு பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் அவருக்கு அங்க டைம் கொடுக்குறாங்க. நான் இப்ப பேசும்போது மணி ஒண்ணு நாற்பத்தஞ்சு, இன்னமும் அவர் அந்த இடத்துக்கு ரீச் ஆகல. இப்ப உங்களுக்கு தோணும், சார் ரசிகர்கள் சார், தொண்டர்கள் சார், தொண்டர்கள் அலை வெள்ளத்தில் அவர் நீந்தி வருகின்ற பொழுது, மாபெரும் தலைவர் வருகின்ற பொழுது அப்படித்தான் சார் நடக்கும், அப்படித்தான் பேசுறாங்க. தவெகவை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் தொலைக்காட்சியில பேட்டி கேட்கறாங்க, அவருக்கு தொண்டர்கள் ரசிகர்கள் அப்படி இருக்கிறாங்க, அதனால அவர் அவ்வளவு நேரம் ஆகும். திமுக தொண்டர்களே இல்லையா? தொண்டர்கள் இல்லாம தான் திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சா? என்ன என்ன ஒரு குறைஞ்சபட்ச லாஜிக் வேண்டாமா? நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் நாளைக்கு இதே மாதிரி எல்லாரும் கிளம்பி வாங்கப்பா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் அல்லது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு விடுங்க, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திமுக தொண்டர்களும் கிளம்பி வாங்க வரவேற்கிறதுக்கு, நம்ம இப்படியே ரோட மறைச்சிட்டு ரோட் ஷோ பண்ணிட்டு ஒண்ணு போவோம்னு அவரு சொன்னார்னா விடிய விடிய நடக்கும். மாநாடு நடத்துவாங்க அந்த அந்த காலத்துல திமுக எப்படி நடக்கும் தெரியுமா? அப்ப சொல்லுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு சொல்லணும்னா, இப்ப சென்னையை எடுத்து பேசுங்க.
சென்னை எடுத்து பேசுறீங்கன்னா மாநாட்டினுடைய தொடக்கம், அந்த பேரணியினுடைய தொடக்கம் இருக்குல்ல, முதல் நபர், இப்ப பேரணியினுடைய முதல் நபர், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பேரணியினுடைய முதல் நபர் தாம்பரத்துல இருக்கிறாருன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு பேரணி அவ்வளவு தூரம் இருக்கும், லென்த்தா நீளத்துக்கு சொல்றேன். பேரணியினுடைய தொடக்கம் அவர் அப்படியே நடந்து போறாரு, தாம்பரத்துல இருக்கிறார் பேரணியினுடைய முதல் நபர் அப்படின்னா, பேரணியினுடைய கடைசியில் நிற்கக்கூடிய தொண்டர், கடைசி நபர் எங்க இருப்பார் தெரியுமா? அவர் கிட்டத்தட்ட பாரிமுனையில இருப்பார். அவ்வளவு கூட்டம், அவ்வளவு பெரிய விடிய விடிய பேரணி நடந்த காலம் உண்டு. ஆனா யாருக்கும் பாதிப்பு இல்லாம தொந்தரவு இல்லாம நடந்த காலங்கள் அவை. நீங்க என்ன புரியவே இல்லை. இன்னைக்கு இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, போக்குவரத்தை முடக்கி ரோட்டை முடக்கி மக்களை பாதிப்புக்குள்ளாக்குவதுதான் மக்கள் பலம் இருப்பதாக ஒரு போற்றாய்த்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. இது ஆபத்தான போக்கு, ஆபத்தான அரசியல், தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம். இது யார் செஞ்சாலும் சொல்றேன், எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், இது துரோகம் என்பதை சொல்லிட்டு இன்னைக்கு இந்த விஜயினுடைய இந்த பரப்புரை பயணம் குறித்து இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை பேசலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிக்கிட்டு ஒரு பதினாலு கண்டிஷன்ஸ் கொடுக்குது தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு தெரியுமா? விமான நிலையமே போர்க்களமா மாறி இருக்கு. நீங்க பாருங்க, நான் பேச பேச வந்துடும். சிலதுக்கு விஷுவல்ஸ் வரும், சிலதுக்கு இமேஜ் காட்டுறேன். விமான நிலையம் போர்க்களம் போல் மாறி இருக்கிறது. விமான நிலையத்தினுடைய தடுப்பு சுவர், தம் தடுப்பு கம்பியெல்லாம் அடிச்சு உடச்சு தூக்கி வீசிட்டாங்க. இதுதான் இதுதான் உங்களுடைய கட்டுப்பாடு உள்ள கூட்டம்னு. அப்புறம் காவல்துறை எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்குது, காவல்துறை எங்களுக்கு தொல்லை கொடுக்குது. என்ன செய்யணும்? உங்களை எல்லாரையும் அவுத்து விட்டுறணுமா? போங்கடா, போய் எல்லாத்தையும் உடங்க, எல்லா மரத்து மேலையும் ஏறுங்க, எல்லா லேம்ப் போஸ்ட்லயும் ஏறுங்க, யார் வீட்டு மொட்டை மாடிலாம் ஏறி குதிக்க முடியுமோ குதிங்கன்னு உங்களை கொடுக்கணுமாடா? என்னடா இது லாஜிக்கு? ஒரு ஒரு குறைந்தபட்ச சென்ஸான ஒரு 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 பொலிட்டிக்கலைஸ்டு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை தயாரிக்க முடியாத ஒரு ஒரு கட்சியா இருந்தா எப்படி போர்க்களமா? அதுல என்னன்னா பெண்கள் மயங்கி விழுந்துட்டாங்க. விஜய் சொல்லுகிறார், பெண்கள் குழந்தைங்க முடிஞ்ச அளவு வராதீங்க அப்படிங்கிறார். ஒரு சகோதரி மயங்கி விழுந்துட்டாங்க, எங்க ஏர்போர்ட்ல தூக்கிட்டு போறாங்க. அதை ஒரு தனியார் தொலைக்காட்சி படம் பிடிக்குது. அதை ஒரு தம்பி கேட்கறான், ஏ எதுக்கு இதை படம் பிடிக்கல? படம் பிடிக்க கூடாது, மயங்கி விழுந்தா படம் பிடிக்க கூடாது, இதை படம் பிடிக்காத. பரவாயில்ல, இவ்வளவு கூறு இருக்க. அவர் அந்த கேமராமேன் பாராட்டணும். உண்மையில அந்த கேமராமேனை நான் வாழ்த்துறேன், பாராட்டுறேன். அவர் தெளிவா கேட்காரு.
வீடியோ எடுக்காத வரான். கூட்டத்துல வந்து மாத்திட்டு ஏன் நான் எடுக்க வேணான்ற? தான் தளபதி சொன்னாரு. அவர் தான் சொன்னாரு, உங்க தலைவர் தான் சொன்னாரு. உங்க தளபதி ஓரமா தான் நிக்க சொன்னாரு. லேடிஸ் எல்லாம் வர வேணாம்னு சொன்னார்ல, ஏன் வந்தீங்க?
ஒரு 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 காட்சி நான் உங்களுக்கு காட்டுறேன். கை குழந்தைய தூக்கிட்டு ஒரு சகோதரி வந்திருக்காங்க. அவ்வளவு குட்டி பாப்பா, அதை தோல்ல தூக்கி வச்சுட்டு நம்ம என்ன சொல்றோம், ஏங்க அவ்வளவு கூட்ட நெரிசல் அப்படி ஒரு குழந்தைய கூட்டு வரலாமா?
கூட்ட நெரிசல் ஒரு சின்ன தள்ளுமுள்ள ஆயிட்டு ஒரு மூச்சு திணறல் ஆயிடுச்சு. குழந்தைங்க அது. நீங்க அதெல்லாம் பாருங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கு நீங்க அப்படி கொடுத்த கண்டிஷன்ஸ் என்ன? காவல்துறை கண்டிஷன்ஸ் கொடுக்கு என்னெல்லாம் பாருங்க. நீங்க தவெக தலைவர் விஜய் எந்த பகுதியிலும் ரோடு ஷோ நடத்தக்கூடாது, வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. அதே போல் விஜயின் வாகனத்திற்கு பின்னால் ஐந்து வாகனத்திற்கு மேல் எந்த ஒரு வாகனமும் அனுமதிக்கப்படாது. இவர் இறங்குனது ஒன்பது ஒன்பதே நினைக்கிறேன், கரெக்டா தெரியல, அந்த டயத்துல இறங்கியிருப்பாரு நினைக்கிறேன் திருச்சியில. மணி இப்போ ஒன்னு ஐம்பது. இன்னமும் நீங்க அங்க போய் சேரலைன்னா ரோட் ஷோ நடத்திட்டு இருக்காரு. நீங்க அப்ராக்சிமேட்டா பத்துனே வைங்க, பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு, இப்ப ரெண்டு ஆக போகுது. நாலு மணி நேரமா அங்கேருந்து அங்க போறதுக்கு நாலு மணி நேரம் ரோட் ஷோ நடத்துவீங்களா நீங்க? அப்ப அந்த பகுதியில மருத்துவமனைகள் இருக்கிறது. பூ கட்டுற அம்மா, ஒரு அம்மா கதறது கண்ணீர் விட்டாங்க. இன்னைக்கு என் பொழப்புல மண்ணள்ளி போட்டாரு விஜய், அந்த அம்மா அழுது.
ஆ ஏர்போர்ட்லேருந்து வரேன், பூ வாங்குறதுக்கு வரேன் நான். ஆனால் இங்கே நிப்பாட்டாங்க, வியாபாரத்துக்கு நான் வரேன். ஆனால் இங்கே நிப்பாட்டிட்டாங்களே, நிப்பாட்டினா எப்படி போகிறது? போக நடந்து போக முடியுமா? வயசு போனது. இப்போ நான் பஸ்ஸு போனால் போனால் அப்படின்னா நான் வீட்டுக்கு தான் போகணும். நான் நடக்க முடியுமா? இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு என்னால் நடக்க முடியாது. என் பொழப்பும் கெட்டு போச்சு இல்லை இன்னைக்கு. என் என் பொழப்பு கெட்டு போச்சு. இனி நம்ம பூ வாங்கி இனி நான் எப்போ கொண்டு விற்பேன்? இப்போ.
ஒரு தாத்தா சொல்றாரு, அறுபத்தஞ்சு வயசுங்க, நடக்க முடியலங்க, பஸ் எல்லாம் போகாதுன்ட்டாங்க, நிப்பாட்டி விட்டாங்க, நான் எப்படிங்க நடந்து போவேன்னு ஒரு பெரியவர் கதறுகிறார், கண்ணீர் விட்டு கதறுகிறார். இதுக்குதான் காவல்துறை என்ன சொல்லிச்சு, அப்ப அஞ்சு வாகனத்துக்கு மேல போகாதீங்க, கரெக்டா போங்க, நேரா ஸ்பாட்டுக்கு போங்க, ஸ்பாட்ல மக்களை கூட்டி வைங்க, அந்த இடத்துல பேசுங்க, பேசிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போங்கன்னா காவல்துறை எங்களை கட்டுப்படுத்திக்கிறது. என்ன வேண்டாம் செய்யணும்? தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு திறந்து விட்டு நீங்க வந்து எல்லா எல்லா தொழிலையும் பண்றதுக்கு காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? என்ன ஒரு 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 வரமுறை வேண்டாம். ரோட் ஷோ நடத்துறாங்க, முன்னும் பின்னும் தாவேக்காவினர் ஊர்வலமாக வரக்கூடாது. முன்னும் பின்னுமா ஃபுல்லா வர்றான், இங்க எல்லாம் ஊர்வலம் தான். விஜய் இதை உள்ளூர ரசிக்கிறார். அதுல ஒரு தம்பி விஜய், அந்த விஜய் அவர்கள் போகின்ற அந்த பேருந்துல துள்ளி அந்த இதை பிடிச்சி தொங்குறான். ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டா அதுக்கு தவெக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, காவல்துறை இதெல்லாம் கட்டுப்படுத்தணுங்கிறான். எது நீ போய் தொங்குவ, உன் பின்னாடியே காவல். இப்போ காவல்துறை என்ன செய்யும், தம்பி தொங்காதேங்கிறான். அவன் காவல்துறை சண்டைக்கு போவான். அப்ப காவல்துறை அதிகாரி கொஞ்சம் ஃபோர்ஸா தம்பி இங்க வாப்பான்னு பிடிச்சி இழுத்துட்டாருன்னா நீ என்ன சொல்லுவ? காவல்துறை அட்டூழியம், அராஜகம், தாவேக்காவினர் மீது தொண்டர்கள் மீது காவல்துறை தாக்குதல் சொல்லுவியா மாட்டியா? என்னதான்டா உங்க பிரச்சனை? இதுல இதுல அண்ணா பேரெல்லாம் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அண்ணா இப்படியான கூட்டத்தை உருவாக்கினார். பெரியாரிடமும் அண்ணாவிடமும் இருந்த தளபதிகள் இப்படியா இருந்தார்கள்? பட்டுக்கோட்டை அழகிரி அவரை தளபதின்னாங்க. இப்படியா இப்படியா பண்ணாங்க எல்லாரும்? நாவலர், பேராசிரியர், கலைஞர், எப்படியான தளபதிகள் அவங்க எல்லாம்? எப்படி அண்ணா உருவாக்குனார் எல்லாரையும்? நம்ம எப்படி பண்ணி வச்சிருக்கோம்? இதுல என்ன அடுத்த பாருங்க, அதாவது நீங்க கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வருவதை தவிர்த்திட வேண்டும் காவல்துறையும் அறிவுறுத்துது. திரு விஜய் அவர்களும் அதை அறிவுறுத்துகிறார். ஆனா அங்க எல்லாம் அவங்க தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீங்க அப்புறம் ஐயோ ஐயோ என்ன இது?
நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், பொதுமக்களுக்கு சட்டம் ஒழுங்கிற்கும் இடையூறு ஏற்படாத வகையில் நடத்தப்பட வேண்டும். முக்கியமா கடைசியா ஒண்ணு சொன்னாங்க, அதுதான் அவங்களுக்கு வந்து கடுப்பாயிடுச்சு. பொது சொத்துக்கோ தனியார் சொத்துக்கோ சேதம் ஏற்படுத்தக்கூடாது. சேதம் ஏற்படுத்தினால் சூழ்நிலைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்படும். நீங்க வந்து பொது சொத்துக்கோ தனியார் சொத்துக்கோ சேதம் ஏற்படுத்தக்கூடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தாமல் இவனுங்க வந்து நிகழ்ச்சி முடிச்சிருக்கானா? இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாரு. அந்த சென்டர் மீடியன்ல இருக்கிற கம்பி கிம்பி எல்லாத்தையும் உடச்சு தூக்கிட்டானுங்க. அந்த கொடி நட்டிட்டு போனார் ஒருத்தர். அவரு காசு கொடுத்தாங்கன்னா அந்த கம்பியை வாடகைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறது. அந்த கம்பியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவர் புலம்புறாரு. மதுரை மாநாட்டுல ஆயிரக்கணக்கான சேரை உடைச்சிட்டானுங்க. பொது சொத்துக்கும் சேதம், தனியார் சொத்துக்கும் சேதம். அப்புறம் எவனும் நாற்காலி வாடகை கொடுக்க மாட்டான். உடனே ஐயோ எங்களுக்கு நாற்காலி கூட கொடுக்க மறுக்கிறார்களே அப்படின்னு திமுக அரசுங்கிறது. எப்படி கொடுப்பான்? நீ தான் ஏறி உடச்சு விடுதிய. இது இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் கூட விஜய்க்கு ரசிகர்களுக்கு பரவாயில்ல. ஆனா அரசும் வந்துங்க, எனக்கு திமுக அரசு மீது உள்ளபடியே எனக்கு இந்த ஒரு இடத்துல நான் திமுக அரசை வந்து நான் வந்து ஏற்க முடியல என்னால. இது இது தவெக பக்கம் தான் இதுல நியாயம் இருக்குது. இப்படி ஒரு கண்டிஷனை வந்து எந்த அரசியல் கட்சிக்கு நீங்க எப்படி ஒரு கண்டிஷன், இந்த கண்டிஷன் வந்து ஏற்கவே முடியாத கண்டிஷன். இப்ப நான் சொல்ல போற கண்டிஷன் இருக்குல்ல, இது ரொம்ப தப்பு. என்ன சொல்றாங்க அரசு? அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்டு சுவர்கள், மரங்கள், மின்விளக்கு கம்பங்கள் இதன் மீதெல்லாம் ஏறக்கூடாது. ஏன் மரத்துல ஏறக்கூடாதுன்னு நீங்க வந்து ஒரு கண்டிஷனை போடலாமா தாவேக்காவினருக்கு? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இல்லையா? மரத்துல ஏறாத, சோத்துல ஏறாத, போஸ்ட் கம்பியில ஏறாதேன்னு அவர்களை பார்த்து சொல்லுகிறீர்களே, அவர்கள் அவர்கள் வேறு எங்கு ஏறுவார்கள்? இது அவருடைய அடிப்படை உரிமை இல்லையா? இது உரிமை மீறல் இல்லையா? எப்படி ஏறாம இருக்க முடியும்? அதானே அவங்களுடைய இயல்பு. இது இது இப்படி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. சோத்துல ஏறுறான், மரத்துல ஏறுறான், எல்லாம் எல்லா எதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்களோ அதெல்லாம் நாங்க செய்வோம். அதுல ஒரு தங்கச்சி பேட்டி கொடுக்குறாங்க, எல்லா தடைகளையும் உடைப்போம், பாருங்க திருச்சி என்ன ஆகுதுன்னு நீங்க பாருங்க. இது பெருமையா? இது மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமைன்னு ஒரு டயலாக் வரும், அந்த மாதிரிதான் இருக்கு. இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? எனக்கு புரியவே இல்லை. நீங்க லட்சக்கணக்கான மக்களை கூட கூட்டுங்க, அது பிரச்சனை இல்லை. எத்தனை எத்தனை லட்சம் பேர் வருவாங்க? ஒரு பிளான் பண்ணுங்க, ஊருக்கு வெளியில ஒரு இடத்த ப்ராப்பரா பிக்ஸ் பண்ணுங்க, கரெக்டா பார்க்கிங் போடுங்க, வர வைங்க. அங்கேயும் நிச்சயமா போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் ஏற்படும். அது டாலரேட் டாலரேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் கூட்டம் நடத்தினாலும் ஒரு சிறு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அது டாலரேட். அப்போ வருவாங்க, நீங்க பேசுங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, உட்காருங்க, சேர் போடுங்க, உட்காருங்க, தலைவர்கள் பேசுவதை கேளுங்க, கலைந்து போங்க. இல்ல இந்த மாதிரி சிட்டிக்குள்ள நீங்க வண்டியில வந்து பரப்புரை செய்றீங்களா, என்ன செய்யணும்? நேரா வாங்க ஸ்பாட்டுக்கு, அங்க இருக்கிற மக்களோடு உரையாடுங்கள், அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பி போங்க.
உங்களுக்கு மட்டும்தான் கூட்டம் வருதுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டி காலையில வீட்டுல இருந்து கிளம்பும்போது இருந்தே ஒரு கூட்டத்தை கூட்டி வைக்கிறது இருக்குல்ல, எல்லா தலைவர்களுக்கும் இது முடியும். நல்லா புரிஞ்சுங்க, எல்லா தலைவர்களுக்கும் உங்களை திரு விஜய் அவர்களை விஜயனுடைய ரசிகர்கள் எவ்வளவு நேசிக்கிறார்களோ அதற்கு இணையாக அல்லது அதை விட பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு அதிகமாக திருமாவளவன் அவர்களை விசிகா தொண்டர்கள் தோழர்கள் நேசிக்கிறார்கள். விஜயை அவருடைய தொண்டர்கள் எவ்வளவு நேசிக்கிறார்களோ அதை விட பன்மடங்கு அதிகமாக, பல்லாயிரம் மடங்கு அதிகமாக mk stalin அவர்களை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் தொண்டர்களும் பேரன்பு கொண்டு நேசிக்கிறார்கள். அவங்களும் இதே மாதிரி ஆரம்பிச்சாங்கன்னா, வீட்டில இருந்து கிளம்பும் போதுல இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா தமிழ்நாடு தாங்காது. அப்ப அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயத்துல இருக்காங்க. என்ன, இப்படிதான் இதான் வரக்கூடாது, எல்லாரும் வந்து என்ன எப்படின்னா வருது, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கும். நான் எங்க பேச போறேனோ அங்க சுத்து வட்டார பகுதியில இருக்கவங்க மட்டும் வாங்க, இந்தந்த நிர்வாகிகள் வாங்க, நீங்க ஒழுங்குபடுத்துங்க, மாவட்ட செயலாளர் நீங்க வாங்க, இவ்வளவு வண்டிக்கு மேல வர வேண்டாம், இவ்வளவு வண்டி தான், இவ்வளவு பேர் தான், இவ்வளவு ஆள் தான், இதுதான் இதுதான் ஒரு தெளிவான. இப்ப பதினேழாம் தேதி செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூர்ல நடக்கும். எப்படி மாநாடுகளை நடத்துவது அப்படிங்கறது அங்க கேட்டு படிச்சுங்க. முப்பெரும் விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா அங்க நடக்கும் கரூர்ல. ப்ராப்பரா இருக்கைகள் போட்டு ப்ராப்பரா நடக்கும். பல லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல கூடுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு சிறு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஒரு தேரோட்டம் திருவிழானா கூட ஏற்படும். நான் திருப்பி சொல்றேன், அது டாலரேட். திட்டமிட்டு ரோட்டை மறைச்சுக்கிட்டு ரோடை மறைச்சு டிராபிக் ஆயிடுச்சுன்னா மக்கள் கூட தான் செய்வான். அங்கேயும் இங்கேயும் வண்டி நின்றும், ரொம்ப தூரத்துக்கு வண்டி நிற்கும். போறவன் யாரா வழி இல்லாம இறங்கி நடப்பான், எல்லாரும் நிற்பான், எல்லாத்தையும் உங்க கணக்குல எழுதுறது. பார்த்தீர்களா, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். ஆமா, போக்குவரத்தை நிப்பாட்டி நெரிசல் ஏற்படுதுன்னா அது லட்சக்கணக்கான மக்கள் வரத்தான் செய்வான், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடத்தான் செய்வான். நேரா ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி நேரா ஸ்பாட்டுக்கு போய் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டு இருப்பானா? அது குறையில்லை. உங்களுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த ஐயாயிரம் பேர்கிட்ட பேசுங்க, அடுத்த ஸ்பாட்டுக்கு போங்க. இப்ப இது இது போன்ற ஒரு நகர்வுகள், நடவடிக்கைகள் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை இல்லாத ஒரு கேலி கூத்து. இதை பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். யாராவது உங்களுக்கு தப்பா ஐடியா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் திரு விஜய் அவர்களே. இன்னைக்கு திருச்சியில உங்களை பார்க்க வந்த ஓட்டு, உங்களை பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுங்கிறது உறுதியோ, நிச்சயமா உங்களை பார்க்க வந்த உங்களை நேசிக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்களுடைய வாக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதியோ அதே அளவிற்கு இன்னைக்கு திருச்சியில மினிமம், நான் சொல்றேன், இன்னைக்கு திருச்சியில மினிமம் நீங்க ரெண்டு மூவாயிரம் ஓட்டை இழந்திருப்பீங்க. அதாவது எந்த கட்சியும் சாராத ஓட்டை சொல்றேன். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் எந்த கட்சிக்கும் ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டான். எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் முடிவெடுக்கக்கூடிய வாக்காளர்களே ரெண்டு மூவாயிரத்துக்கும் குறையான குறை மினிமம் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டையாவது நீங்க நினைச்சிருப்பீங்க, இழந்திருப்பீங்க. அவன் அவ்வளவு நீ கடுப்பாயிருப்பான், ஏன்னா இந்த ஆள் வந்தா இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க கடுப்பாயிருப்பாங்க. சோ நீங்க வந்து மக்களிடம் மக்களிடம் எதை என்ன பண்றீங்க இப்ப?
விரக்திய, கோபத்தை, வெறுப்பை சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நம்ம மூணு ஊருக்கு போய் ரோடை பிளாக் பண்ணி மக்களை பாடா படுத்துனீங்கன்னா சிறப்பு, மக்கள் வந்து தெளிவாயிருவான். ஓகே, யார் உங்களுக்கு ஐடியா கொடுக்கான்னு தெரியல, இந்த ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதான் சொல்றேன், திருப்பி சொல்றேன், ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா இது? சொல்லுங்களேன். மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரே ஒரு உத்தரவு, நம் தொண்டர்கள் அனைவரையும் திரள சொல்லுங்கள். முடிஞ்சு போச்சு. எல்லா தொண்டர்களும் வரணும்னு வேணாங்க. அவ்வளவு அணி இருக்கு திமுகல, அவ்வளவு அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மட்டும் வர சொன்னாங்கன்னு வைங்க. திருச்சி மாவட்டம்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மட்டுமே வர சொன்னாரு வைங்க. திருச்சி தாங்காது, மதுரை தாங்காது. அப்ப அவங்களுக்கு தெரியும், இவ்வளவு பேரை திரட்டி வச்சு இவ்வளவு கூட்டத்தை கூட்டி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் அதுவே ஆயிரம் ஓட்டை நமக்கு குறைச்சிரும், இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு யார் இந்த ஐடியா கொடுக்குறான்னு தெரியல. ஒவ்வொரு ஊருக்கும் நீங்க போகும்போது ஆயிரம் ஓட்டு உங்களுக்கு வருதோ இல்லையோ, கண்டிப்பா ஆயிரம் ஓட்டை நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இனியாவது புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு மக்களிடம் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.